மாவை பொறுத்தளவில் இது ஒரு பல்லாண்டு பயிர். இப்போ இன்ட்ரடியூஸ் பண்ணக்கூடிய இந்த 8 ரகங்களுமே குட்டை ரகங்கள். சீக்கிரமாக உங்களுக்கு காய்ப்புக்கு வந்துவிடும். 3 வருடத்திலே நீங்கள் பலாபலனை எதிர்பார்க்கலாம். கிங் ஆஃப் சக்கப்பாட் பழத்தினுடைய சைஸ் கொஞ்சம் பெருசாக இருக்கும். ஒரு 600 கிராம் வரைக்கும் வரக்கூடியது. அம்பிகா இது வந்து ஒரு குட்டை ரகம், மகசூலுக்கு நல்லா வரும். உங்களுக்கு வந்து டன்னு பார்த்தீங்கன்னா 6லேருந்து 7 டன் வரைக்கும் உற்பத்தியை கொடுக்கலாம். அருணிமா இது பார்த்தீங்கன்னா நம்ம நீளம் மாதிரியே இருக்கும், சிகப்பு கலர் தோல் உடையது, பிளஸ் கலரில் இருக்கும். இதுவும் வந்து ஹை டென்சிட்டி பிளான்டிங்க்கு உகந்த ரகம்.
இப்போ இந்த ரெட் மேங்கோ வெரைட்டிஸே எடுத்துக்கிட்டீங்கன்னா, இப்போ லோக்கல்ல 60லேருந்து 80 ரூபாய் வரைக்கும் போகிற மேங்கோ இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்ல 200லேருந்து 250 ரூபாய் வரைக்கும் போகுது.
ஓகே.
அப்போ உங்களுக்கு லாபம் டபுள் ட்ரிபிள் ஆகுது.
ஏர்லி பேர்டை பொறுத்தளவில் கன்றுகளை மாற்றி கொடுக்கறது இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா 8 ரகத்தை நீங்கள் மேலோட்டமாக பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி தான் இருக்கும்.
ஆ. ஓ.
இது மியாசாகியா, இது ரெட் ஐவரியான்னு கண்டுபிடிக்க முடியாது.
ம். ஓ.
நாங்கள் தரமான கன்றுகளை நேர்மையான வகையில் உங்களுக்கு கொடுக்குறோம்.
சார் வணக்கம்.
வணக்கம்.
ஸோ லாஸ்ட் வீக்கில் பார்த்தீங்கன்னா நம்ம சிவப்பு நிற கொய்யால வந்து இரண்டு விதமான கொய்யாக்களை அறிமுகப்படுத்தியிருந்தீங்க ஏர்லி பேர்ட் அக்ரி சொல்யூஷன் மூலயமா. ஸோ அதில் ஒன்று பார்த்தீங்கன்னா ரெட் ரூபி, இன்னொன்று ராயல் வெல்வெட்டு. ஸோ எப்படி சார் இருந்துச்சு ரெஸ்பான்ஸ்லாம்?
நிறைய விவசாயிகள் ஃபீட்பேக் நிறைய வந்தது. இந்த ரெட் ரூபியும் நல்லா கேட்டிருந்தாங்க.
ஓகே.
அதேமாதிரி ராயல் வெல்வெட்டு அதனுடைய தோலும் வந்து சிவப்பாக இருக்கும், உள்ளே வந்து சதைப்பற்றும் சிவப்பாக இருக்கும் சொல்லி அறிமுகப்படுத்தணும்.
ஓகே. ம். ஆ.
மேலும் இந்த 2 ரகத்திலையுமே விதைகள் அதிகமாக இருக்காது, அதனால் வந்து மக்களிடையே அதிகமாக பிரபலம் ஆயிடும் அப்படிங்கிறத பற்றி நம்ம ஸ்ட்ரெஸ் பண்ணி சொல்லியிருந்தோம்.
ஓகே. சரிங்க சார். இப்போ லாஸ்ட் வீக் பார்த்தீங்கன்னா கொய்யா பார்த்துருந்தோம். ஸோ இந்த வாரம் பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து சிவப்பு நிறமாக வந்து அறிமுகப்படுத்த போகிறீங்க. ஸோ அதை பற்றி முழுமையாக இந்த வாரம் வீடியோ பார்த்துலாமா?
பார்த்துடலாம் சார்.
ம்.
ஒரு பழமொழி சொல்லுவாங்க, மாதா ஊட்டாத சாப்பாடு கூட மாங்கன்று ஊட்டும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஓ. ஆ. ஓகே.
அந்த ரகத்தில் முக்கணிகளில் தலையாயது வந்து மாங்கன்று, மா, பலா, வாழை.
ம். ஓகே.
இப்போ 2 ரகமாக பிரிச்சிருக்கிறோம். முதல்ல வந்து இம்போர்ட்டட் ரகங்கள், வெளிநாட்டிலிருந்து தருவிக்கப்பட்ட பிரீமியம் ரகங்கள். அடுத்தது பார்க்கக்கூடியது இந்தியாவிலேயே உற்பத்தி பண்ணக்கூடிய ரெட் பீல் மேங்கோஸ். இதை பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்ப்போம்.
ஓகே. ம்.
முதலாக நீங்கள் பார்க்கக்கூடியது மியாசாகி அப்படிங்கக்கூடிய ஒரு பிரீமியம் ரெட் பீல் மேங்கோ.
ம்.
இது வந்து இப்போ சமீபத்தில் சோசியல் மீடியாவில் நிறைய ஒரு வரவேற்பு பெற்றுட்டு இருக்கு.
சரிங்க.
இதனுடைய குணாதிசயம் ஜப்பான்லேருந்து வந்தது.
ம்.
இதனுடைய பிரீமியம் வெரைட்டி இது வந்து விவசாயிகளுக்கு மத்தியில் அறிமுகப்படுத்தப்படும் போதே இதனுடைய குணாதிசயம்னு பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக உங்களுக்கு மகசூலுக்கு வந்துடும்.
ஓ. ம்.
மற்ற ரகங்கள் போல் 7 வருஷம் 8 வருஷம் காத்துட்ருக்க வேண்டிய அவசியம் இல்லை.
சரி.
2வது வருஷத்துலேயே பூ பிடித்து 3வது வருஷத்துலேயே நன்கு நன்கு காய் பிடிக்கக்கூடிய ஒரு ரகம்.
ஓகே.
சிகப்பு மேலோட்டமாக இருக்கும்போது தோல் வந்து சிகப்பு கிரிம்சன் ரெட்டில் இருக்கும்.
ம் ம்
ஃப்ரெஷ் நல்லா இருக்கும். கொட்டை வந்து சிறியதாக இருக்கும்.
ம்
ஃப்ளஷ் அதிகமாக இருக்கிறனால உங்களுக்கு மார்க்கெட்டபிலிட்டி ரொம்ப நல்லா இருக்கும்.
ம்
பிரிக்ஸ் வந்து 20 வரைக்கும் போகும் உங்களுக்கு.
Okay sir.
கன்று வந்து நல்ல மகசூல் நல்லா கொடுக்கும்.
ம்.
குட்டை ரகம், நீங்கள் அதிக தடவை கவாத்து பண்ண வேண்டிய அவசியம் இல்லை.
குட்டை ரகம். ம்.
குட்டை ரகம். மாங்கன்று வந்து எப்பவுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கவர்ச்சிகரமாக இருக்கணும்.
ஓ.
இந்த ரகத்தை பொறுத்தளவில் மாங்கன்று பார்க்கும்போது கவர்ச்சிகரமாக அழகாக இருக்கும்.
ம்.
ப்ரீமியம் ரகமாக இருக்கனால தோல்லாம் சிகப்பு கலரில் இருக்கும்.
ஓ.
பார்த்தாலே உங்களுக்கு ப்ரீமியம் ரகங்களுக்கு கண்டுபிடிச்சிடலாம்.
ம்.
இனிப்பு சத்து கூட உள்ளது. சுமார் 20 வரைக்கும் போகும் பிரிட்ஸ்.
சரிங்க. ஓ, ஓகே சார். அடுத்த வெரைட்டி சார்.
அடுத்தது நீங்கள் பார்க்கக்கூடியது தாய்லாந்து ரகத்தில் ரெட் ஐவரின்னு சொல்லக்கூடியது.
ம். ம்.
பழங்கள் கொஞ்சம் நீள வயசில் இருக்கும்.
ம்.
இதுவும் அதே மாதிரி பிரீமியம் ரகம்.
ம்.
தோல் சிகப்பு கலரில் இருக்கும். சுமார் 18 வரைக்கும் உங்களுக்கு இனிப்பு சத்து இருக்கக்கூடியது. குட்டை ரகம், மகசூலுக்கு ஏற்றது. ஹை டென்சிட்டி பிளான்டிங், அதுக்கு நீங்கள் எல்லா ரகத்தையுமே பயிரிடலாம்.
ம். ஓகே சார். இது வந்து நீல வடிவில் இருக்கும்.
இது கொஞ்சம் நீள வடிவில் இருக்கும்.
நீல வடிவில் இருக்கும். ஆனால் சிவப்பு நிற கொய்யா தான்.
சிகப்பு நிற கொய்யா.
ஓகே சார். இந்த வெரைட்டிக்கு என்ன வரவேற்பு சார்?
இதுவும் நல்ல வரவேற்பை பெற்றக்கூடியது. இது வந்து மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா கிலோ வந்து 100லேருந்து 120 ரூபா வரைக்கும் போகும்.
ஓ.
அதனால் வந்து விவசாயிகள் தைரியமாக பயிரிடலாம்.
ஆ.
நம்ம சீதோஷண நிகழ்வுக்கு ஏற்ற ரகம்.
ஏற்ற வெரைட்டி. ஓகே.
ஹை டென்சிட்டி பிளான்டிங்க்கு தாராளமாக போகலாம்.
சரிங்க சார். அடுத்த வெரைட்டி சார்.
மூன்றாவது ரகம் கிங் ஆஃப் சக்கப்பாட்.
ம்.
இது ஒரு தாய்லாந்து ரகம்.
ம்.
இதனுடைய பழங்களை பார்த்தீங்கன்னா அட்ராக்ஷனாக சிகப்பு கலரில் இருக்கும் தோல்.
ஓ.
உள்ளே பார்த்தீங்கன்னா மஞ்சள் கலரில் வாசனையோடு நிறைந்தது, நறுமண வாசம் வீசக்கூடியது.
ம். ம்.
பழத்தினுடைய சைஸ் கொஞ்சம் பெருசாக இருக்கும்.
ம்.
ஒரு 600 கிராம் வரைக்கும் வரக்கூடியது.
ஒரு பழமே.
ஒரு பழமே 600 கிராம், கொஞ்சம் பெருசாக இருக்கும்.
ஓ. ஓ.
மகசூல் நல்லா இருக்கும். ஹை டென்சிட்டி பிளான்டிங்க்கு ஏற்ற ரகம்.
ஏற்ற ரகம். ஓகே சார். லாஸ்ட்டாக என்ன பார்க்க போகிறோம் சார்?
லாஸ்ட்டாக பார்க்கக்கூடியது ஆஸ்டின் அப்படின்னு ஸ்பெயின் ரகம். ஃப்ளாரிடால எல்லாம் மிகவும் பிரசித்தி பெற்றது அமெரிக்காவில்.
ஆ.
ஸ்பெயின் ரகம் ஒரு நீளமும் ஒரு குட்டை வடிவமாக இருக்கும்.
ஆ.
தோல் வந்து உங்களுக்கு சிகப்பு கலரில் இருக்கும்.
ஆ.
உள்ளே பார்த்தீங்கன்னா அட்ராக்ஷனாக மஞ்சள் கலரில் வாசனையோடு இருக்கும்.
ஸோ அதாவது வெளியில் சிவப்பு, உள்ள மஞ்சள்.
இது மஞ்சள்.
ஆ.
இதுவும் வந்து உங்களுக்கு ஹை டென்சிட்டி பிளான்டிங்க்கு உகந்த ரகம்.
ஓ.
மகசூல் அதிகமாக கொடுக்கும். மூன்றாவது வருஷத்துலேயே காய்ப்புக்கு வந்துடும்.
ஓகே சார். இவ்வளோ நேரம் பார்த்தீங்கன்னா நம்ம இம்போர்ட்டட் வெரைட்டியை பற்றி பார்த்துருந்தோம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4 விதமான ரகங்களை வந்து அறிமுகப்படுத்திருந்தீங்க.
அறிமுகப்படுத்துகிறோம்
ஸோ ஒவ்வொரு ரகத்துக்கும் என்ன மாதிரியான குணாதிசயம் இருக்கும், என்ன மாதிரியான ஃப்ளேவரில் இருக்குன்றதையும் சொல்லியிருந்தீங்க.
சொல்லியிருந்தோம்.
ஸோ பொதுவாகவே பார்த்தீங்கன்னா நம்ம மாவை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில், குறிப்பாக வந்து இந்தியாவில் உள்ள நிறைய ரகங்கள் இருந்தாலும் தமிழ்நாட்டில் அதிக அளவான ரகங்களை வந்து விவசாயிகள் உற்பத்தி பண்ணுறாங்க. அப்படி இருக்கும்போது இம்போர்ட்டட் வெரைட்டியை நடவு செய்யும் போது பெரும்பாலான விவசாயிகள் இருக்கிறது ஒரே கேள்வி என்னன்னா, நம்ம சீதோஷ நிலைக்கு தாங்குமா, விளைச்சல் வருமா, சொல்கிற காய்ப்பு வந்து கிடைக்குமா அப்படின்னு நிறைய யோசனைகள் இருக்கும். ஸோ இம்போர்ட்டட் வெரைட்டி வந்து தமிழ்நாட்டில் எந்த அளவுக்கு சார் செட் ஆயிருக்கு?
வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய ரகங்களை ஏன் நம்ம இன்ட்ரடியூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறது முதல் கேள்வி.
ம்.
நம்ம பாரம்பரிய ரகங்கள் நீலம், வெங்கனப்பள்ளி போன்ற ரகங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா பிரசித்தி பெற்றது.
ஓகே. ம்
ஆல்ரெடி விவசாயிகிட்ட இருந்து வந்துட்டுருக்கு.
ம்
அந்த ரகங்களை பார்க்கும்போது நீங்கள் மகசூலுக்கு கொஞ்ச நாள் வெயிட் பண்ணிட்டு இருக்கணும்.
சரி.
இப்போ இன்ட்ரடியூஸ் பண்ணிருக்கக்கூடிய ரகங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா 3 வருடத்தில் மகசூல் நல்லா காய்க்க வந்துடும்.
ம்
அதனால் மக்களுக்கு வந்து உங்களுக்கு விவசாயிகளுக்கு மகசூல் அதிகமாக வரனால வருமானத்தை பெருக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்குது.
ம் ம்
இந்த ரகங்கள் இல்லாமல் நம்ம நாட்டிலேயே இருக்கக்கூடிய ரெட் பீல் மேங்கோ இருக்கா அப்படின்னு ஒரு கேள்வி உங்கள் மனசில் எழுகலாம்.
ம் ம் ம்
அது மாதிரி இருக்கக்கூடியது தான் Indian Agricultural Research Institute, premier institute, வேளாண்மையிலேயே தலை சிறந்த நிறுவனம்.
ம்
இந்த பூசான்னு சொல்லுவாங்க, பூசா இன்ஸ்டியூட் சொல்லுவாங்க. 2009 ஒரு 4 ரகங்களை வந்து வெளியிட்டாங்க. அதில் வந்து முதல்ல பார்க்கக்கூடியது அம்பிகா அப்படிங்கக்கூடிய ஒரு ரகம்.
ஓகே.
இது வந்து ஒரு குட்டை ரகம், மகசூலுக்கு நல்லா வரும். உங்களுக்கு வந்து டன்னு பார்த்தீங்கன்னா 6லேருந்து 7 டன் வரைக்கும் உற்பத்தியை கொடுக்கலாம்.
ம்
மேலே தோல் வந்து சிவப்பு கலர் அட்ராக்ஷனாக இருக்கும். இதுவும் வந்து ஹை டென்சிட்டி பிளான்டிங்க்கு உகந்த ரகம்.
ஓகே, இதெல்லாம் இந்தியன் வெரைட்டி.
இதெல்லாம் இந்தியன் வெரைட்டி. இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய 4 ரகமே இந்தியாவிலேருந்து வரக்கூடிய ரகங்கள்.
ஓகே சார், அடுத்த வெரைட்டி சார்.
அடுத்தது வந்து அருணிமா. இது பார்த்தீங்கன்னா நம்ம நீலம் மாதிரியே இருக்கும், சிகப்பு கலர் தோல் உடையது, ப்ளஸ் கலரில் இருக்கும்.
ம் ம்
இதுவும் இந்த வெரைட்டி ஒரு பிரீமியம் ரகம், குட்டை ரகம்.
ம்
இதுவும் வந்து ஹை டென்சிட்டி பிளான்டிங்க்கு உகந்த ரகம்.
ஓகே சார், இதனோட ஈல்டுலாம் எப்படி சார் இருக்கும்?
இது ஈல்டு வந்து உங்களுக்கு 4லேருந்து 5 டன் வரைக்கும் தாராளமாக எடுக்கலாம்.
ம்
20 வரைக்கும் உங்களுக்கு மகசூல், அதாவது வந்து சர்க்கரை சத்து உள்ள ரகம்.
ஓகே, அடுத்து சார்.
அடுத்தது வந்து அருணிகா.
ஓ,
இதுவும் ஏறக்குறைய ஒரு சிகப்பு தோல், டீப் ரெட், கிரிப்சன் ரெட் இருக்கக்கூடியது.
கிட்டத்தட்ட அருணிமாவும் அருணிகாவும் ஒரே மாதிரி இருக்குது சார்.
ஒரே மாதிரி தான் இருக்கும். ஆனால் இது வந்து கொஞ்சம் குட்டையாகவும் உருண்டை வடிவத்தில் இருக்கும். இது கொஞ்சம் நீளமாக இருக்கும்.
ஆ ஓ ஆ
அதுதான் வித்தியாசம். இது எல்லாமே இந்த 4மே பிரீமியம் ரகம், ஹை டென்சிட்டி பிளான்ட்டுக்கு ஏற்றது. 3வது வருஷத்துலேயே மகசூல் வந்துவிடும் உங்களுக்கு.
ஓகே சார், இப்போ அருணிகாவும் அதே மாதிரி தான்.
அருணிகாவும் அதே மாதிரி தான்.
ஆ
பிரதிபாங்கிறது இப்போ லேட்டஸ்ட்டாக வந்த ரகம், IRIலேருந்து வெளியிட்ட ரகம் 2009.
ம்
சர்க்கரை சத்து அதிகமாக இருக்கும் இந்த ரகத்தில்.
ஓகே.
22 வரைக்கும் போகும் உங்களுக்கு.
ஆ ஆ
இனிப்பு சத்து அதிகமாக இருக்கிறதுனால பல்ப்பு இண்டஸ்ட்ரிக்கு ஏற்றது.
ஏற்றது.
பழச்சாறுகளை இதுலேருந்து அதிகமாக எடுக்கலாம்.
ஓ
இந்த 8 ரகமே பார்த்தீங்கன்னா பல்ப் இண்டஸ்ட்ரி, எக்ஸ்போர்ட் குவாலிட்டி, உங்களுக்கு மகசூல் அதிகமாக வரும். பிரீமியம் ரகம், அதிகமாக டொமஸ்டிக் மார்க்கெட்லேயும் யூஸ் பண்ணிக்கலாம், வெளிநாட்டுக்கும் ஏற்றுமதி பண்ணிக்கலாம்.
ஓகே சார், கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு முறையும் வரும்போது புது புது ரகங்களை இன்ட்ரடியூஸ் பண்ணுறீங்க.
கண்டிப்பாக.
ஸோ லாஸ்ட் வீக் பார்த்தீங்கன்னா நம்ம கொய்யாவை பார்த்தோம். ஸோ இந்த வாரம் பார்த்தீங்கன்னா நம்ம மா வெரைட்டி பார்த்துருக்கோம். ஸோ இந்த 8 வெரைட்டியும் பார்த்தீங்கன்னா கமர்ஷியலாக எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், கமர்ஷியலாக எந்த அளவுக்கு வெற்றி பெற்ற ரகமாக இருக்கும் அப்படின்றத சொல்லியிருந்தீங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நம்ம கமர்ஷியலாக சேல் பண்ணுறது மட்டும் இல்லாமல் பழச்சாறுக்காகவும் கூட இந்த மாதிரியான வெரைட்டியை வந்து கொடுக்கலான்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க. ஸோ இதனுடைய பிளான்டேஷன் முறையெல்லாம் சொல்லுங்கள் சார் அப்படியே.
மாவை பொறுத்தளவில் இது ஒரு பல்லாண்டு பயிர்.
ஓகே.
அப்புறம் மா விவசாயிகள் வந்து என்ன நினைக்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, இது சீக்கிரமாக மகசூல் வருமா, இப்போ ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிட்டு இருக்கணுமான்னு ஒரு காரணம் வரும். இப்போ இன்ட்ரடியூஸ் பண்ணக்கூடிய இந்த 8 ரகங்களுமே ப்ரீமியம் ரகங்களும் மட்டும் இல்லை, குட்டை ரகங்கள் சீக்கிரமாக உங்களுக்கு காய்ப்புக்கு வந்துவிடும். 3 வருடத்திலே நீங்கள் பலாபலனை எதிர்பார்க்கலாம்.
ம்
பூச்சி நோய் தொல்லை குறைவாக இருக்கும், அதுதான் முக்கியம். தண்ணீர் அதிகமாக தேவையில்லை.
ம்
ஃபெர்டிகேஷன் மூலமாக இப்போல்லாம் நம்ம இரிகேஷன் கொடுக்குறோம், உரச்சத்துக்களை அது மூலமாக தான் கொடுக்குறோம்.
ம்
அப்புறம் நியூட்ரியன்ட் அப்டேக் பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக வந்து மண்ணில் இருக்கக்கூடிய சத்தை உறிஞ்சி மகசூலை கொடுக்கக்கூடிய ரகம். ஃப்ளவரிங், அதாவது வந்து பூக்கும் தருணத்திலேயே அதனுடைய உற்பத்தி தன்னை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம்.
ஓ.
அது ஒரு சிறந்த ரகம்.
ம்
அப்புறம் காய்கள் வந்து அட்ராக்ஷனாக இருக்கிறனால மார்க்கெட்டபிலிட்டிங்கிறது உங்களுக்கு ஈஸியாக போயிடும்.
ஈஸியா. ம்
பழமுதிர்ச்சோலாம் பார்க்கும்போது நீங்கள் பச்சை ரகத்தையும் மஞ்சள் ரகத்தையும் ட்ரெடிஷ்னலாக பார்த்துட்டு வரீங்க.
ம்
இப்போ ஒரு சிகப்பு ரகத்தை கொண்டு போய் வைக்கும்போது மக்களுடைய அட்ராக்ஷன் அதிகமாக இருக்கிறனால உங்களுக்கு டொமஸ்டிக் மார்க்கெட்டிங் இதை எய்ம் பண்ணலாம்.
ம்
மேலும் இதில் சர்க்கரை சத்து அதிகமாக இருக்கிறனால உங்கள் பல்ப்பு இண்டஸ்ட்ரி, இப்போ ஒசூர் கிருஷ்ணகிரி ஏரியாலாம் பார்த்தீங்கன்னா ஒரு 400க்கும் மேற்பட்ட பல்ப்பு இண்டஸ்ட்ரி இருக்குது.
ஓகே.
அதே மாதிரி நீங்கள் பழச்சாறுகள் உற்பத்தி பண்ணுவதற்கும் இந்த 8 ரகங்களுமே மிக சால சிறந்தது. இப்போ நீங்கள் பார்த்துக்கலாம், மார்க்கெட்டில் ஃப்ரூட்டி மாசான் நிறைய தயார் பண்ணுறாங்க.
ம் ம்
போஸ்ட் ஹார்வெஸ்ட் டெக்னாலஜிக்கு இந்த 8 ரகங்களுமே மிகவும் சால சிறந்தது.
ஓகே சார், இயர்லி பேர்டை பொறுத்த வரைக்கும் வெறுமனே கன்றுகள் கொடுக்குறதோட ஓ
உற்பத்தி பண்ணுறதோட நிற்கிறதில்ல. நாங்கள் கன்றுகள் முதல்ல பார்த்தீங்கன்னா எர்லி பேர்டை பொறுத்தளவில் தரமான கன்றுகளை வந்து தரமாக கொடுக்குறோம்.
ஓகே, அதில் எந்த காம்ப்ரமைஸும் இல்லை.
எந்த காம்ப்ரமைஸுமே நாங்கள் பண்ணிக்கிறது இல்லை.
சரி.
கன்றுகளை மாற்றி கொடுக்கறது இல்லை.
ஓ, மெயினாக அதான்.
முக்கியமான இப்போ பார்த்தீங்கன்னா 8 ரகத்தை நீங்கள் மேலோட்டமாக பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி தான் இருக்கும்.
ஆ ஓ ம்
இது மியாசாகியா, இது ரெட் ஐவரியான்னு கண்டுபிடிக்க முடியாது.
ஓ
நாங்கள் தரமான கன்றுகளை நேர்மையான வகையில் உங்களுக்கு கொடுக்குறோம்.
ஓகே.
ரெண்டாவது பார்த்தீங்கன்னா எங்களுடைய களப்பணியாளர்கள் தமிழ்நாடு பூரா இருக்கிறாங்க. அவங்களுக்கு நான் இந்த நேரத்தில் நன்றி சொல்ல வேணும். ஏன்னா அவங்க தான் வந்து உற்பத்தியை பெருக்குவதற்கும் விவசாயிகளுக்கு தரமான கன்றுகளை கொடுப்பதற்கும் உகந்த ஆலோசனை வழங்கி வருகிறார்கள்.
ஆ ஓகே.
அது மட்டும் இல்லை, உங்களுக்கு ரைட் ஃப்ரம் the beginning கன்று வந்து நாங்கள் கொடுத்ததிலிருந்து ஹார்வெஸ்ட் வரைக்கும் உங்களுக்கு ஆலோசனைகளை விஞ்ஞான முறைப்படி ஆலோசனைகளை கொடுக்கிறார்கள்.
சரி.
அது மட்டும் இல்லாமல் ட்ரைசக்தி ஆரோக்கியம் அப்படிங்கிற கான்செப்ட் மூலமாக மாங்கன்றுகளை எப்படி வந்து உற்பத்தியை பெருக்கலாம் அதை பற்றி நாங்கள் சொல்லிக் கொடுக்குறோம்.
ஓகே. ம் ம்
வளர்ச்சி பருவம், நம்ம எப்படி வளரும் குழந்தையிலேருந்து பெருசாகிற மாதிரி கன்றுகளுக்கு ஒரு வளர்ச்சி பருவம் இருக்குது.
ம்
முதல்ல பார்த்தீங்கன்னா இலையெல்லாம் விட்டு ஒரு வெஜிடேட்டிவ் ஸ்டேஜ்னு சொல்லுவோம்.
சரி.
வெஜிடேட்டிவ் ஸ்டேஜ் வந்து ஃப்ளவரிங் ஸ்டேஜ் போகும்.
ம்
ஃப்ளவரிங் ஸ்டேஜ் வந்து ஃப்ரூட் செட்டு, கன்றுகள்லேருந்து உற்பத்தியாகி கனியாக எப்போ மாறுது, அதுக்கு தகுந்த மாதிரி நுண்ணூட்டச்சத்துக்களையும் பேரூட்டச்சத்துக்களையும் எப்படி கொடுக்கறது.
ம் ஓகே. ஓகே.
இது மாதிரி நாங்கள் நேச்சுரல் வழியில் இப்போ என்ன பண்ணுறோம், எங்கள் நிறுவனத்தில் எர்லி பேர்டில் என்ன பண்ணுறோன்னு கேட்டிங்கன்னா வளர்ச்சி பருவத்திற்கு ஏற்ற மாதிரி நுண்ணூட்டச்சத்துக்களையும் பேரூட்டச்சத்துக்களையும் இயற்கையான வடிவில் கடல் பாசி மூலமாக உற்பத்தி பண்ணி உங்களுக்கு தரமாக கொடுக்குறோம்.
ம் ம்
அதுக்கு பேரே வந்து நீங்கள் சக்தின்னு வச்சுருக்கோம். சக்தி இல்லை சிவம் இல்லைன்னு சொல்லுவாங்க.
ம்
அந்த மாதிரி சக்தி ஒரு 15 ப்ராடக்ட் வச்சுருக்கிறோம். எந்த ப்ராடக்ட்டை எப்படி பயன்படுத்துது அப்படிங்கிறத எங்கள் களப்பணியாளர்கள் உங்களுக்கு களத்திலேயே வந்து விவசாய இடத்துலையே வந்து உற்பத்தியை பெருக்குவதற்கும் எக்ஸ்போர்ட் குவாலிட்டி உற்பத்தி பண்ணுவதற்கும் சொல்லிக் கொடுக்குறோம்.
ஓகே சார், இவ்வளோ நேரம் பார்த்தீங்கன்னா இந்த 8 விதமான சிவப்பு நிற மாரகங்களை பற்றி அறிமுகப்படுத்துனது மட்டும் இல்லாமல் எந்த மாதிரியான சப்போர்ட் வந்து ஏர்லி பேர்ட் அக்ரி சொல்யூஷன் மூலயமா கொடுத்துட்டு இருக்கோம் அப்படின்றத எனக்கு தெளிவாக சொல்லியிருந்தீங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதனுடைய மார்க்கெட்டிங் பற்றி மேடம் வந்து பேசுவாங்கன்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பாக
இன்னைக்கு வந்து ஒரு உற்பத்தி பொருளை வந்து எந்த அளவுக்கு வந்து குளோபல் மார்க்கெட்டிங்கில் கனெக்ட் பண்ணி ஒரு வெற்றி பெற்ற விவசாயமாக வந்து மாற்றுறது, நல்ல ஒரு ப்ரீமியம் விலை வந்து ஒரு பழத்துக்கு கிடைக்கணும் அப்படின்றத உட்பட வந்து நிறைய விஷயங்கள் மேடம் பேசுவாங்கன்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பாக பேசிடலாம்.
ஸோ அவங்ககிட்டயும் பேசலாமா? ஓகே சார், நன்றி சார்.
நன்றி நன்றி.
மேடம் வணக்கம்.
வணக்கம்.
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சார் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தாரு, சிவப்பு ரக மா ரகங்களை பற்றி அறிமுகப்படுத்தியிருந்தாரு. ஸோ பொதுவாகவே பார்த்தீங்கன்னா உற்பத்தி பண்ணுற பொருளை வந்து எந்த அளவுக்கு உற்பத்தி பண்ணுறோமோ அந்த அளவுக்கு மார்க்கெட்டிங் பண்ணாதான் வந்து கமர்ஷியலாக வந்து வெற்றி பெற முடியும் அப்படின்றத கடைசி வீடியோலையும் சொல்லியிருந்தீங்க. ஸோ வந்து சாதாரணமாக வந்து விளைவிக்கிற பொருட்களை வந்து குளோபல் மார்க்கெட்டிங்கோட கனெக்ட் பண்ணும்போது எந்த அளவுக்கு வந்து விளைச்சலும் சரி, விளைபொருளுக்கான நல்ல ஒரு விலையும் கிடைக்குது அப்படின்றத சொல்லியிருந்தோம். ஸோ இந்த சிவப்பு ரக மாரகங்களுக்கு என்ன மாதிரியான மார்க்கெட்டிங்லாம் கொண்டு வந்திருக்கீங்க?
இப்போ சிறு விவசாயில இருந்து பெரிய விவசாயி வரைக்கும் அவங்களோட உற்பத்திக்கு கரெக்டான வருமானம் கிடைக்கணுன்றதுக்காக ஆரம்பிச்சது தான் ஏர்லி பேர்ட் அக்ரோ இன்டர்நேஷ்னல். இப்போ நம்ம உற்பத்தியை வெறும் பக்கத்து சந்தையில மட்டும் முடிச்சுக்காம தமிழ்நாட்டிலேருந்து இந்தியா முழுக்கவும் இந்தியாவிலேருந்து உலகம் முழுக்க கொண்டு செல்றதுக்காக தான் இதை ஆரம்பிச்சிருக்கோம். இப்போ நம்ம லோக்கல் மார்க்கெட், டொமஸ்டிக் மார்க்கெட் தாண்டி international market, premium market, value அடிஷன்னு நிறைய பையர்ஸோட கனெக்ட் பண்ணியிருக்கிறதுனால நம்மளால ஒரு ப்ரீமியம் ப்ரைஸிங் கிரியேட் பண்ண முடியுது. இப்போ இந்த ரெட் மேங்கோ வெரைட்டிஸை எடுத்துக்கிட்டிங்கன்னா இப்போ லோக்கலில் 60லேருந்து 80 ரூபாய் வரைக்கும் போகிற மேங்கோ இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டில் 200லேருந்து 250 ரூபாய் வரைக்கும் போகுது.
ஓகே.
அப்போ உங்களுக்கு லாபம் டபுள் ட்ரிபிள் ஆகுது. இப்போ இந்த ரெட் மேங்கோ வெரைட்டிஸ் பற்றி பர்டிகுலராக பார்க்குறோம் அப்படின்னா இதுக்கு அதிக மார்க்கெட் டிமாண்ட் கிரியேட் ஆயிருக்கிறதுக்கு முக்கிய காரணமே அதோட கலர் தான். இப்போ டொமஸ்டிக் மார்க்கெட்னு எடுத்துட்டோம்னா சென்னை, ஹைதராபாத், பெங்களூர் மாதிரியான மெட்ரோ சிட்டிஸில், அதுவும் சூப்பர் மார்க்கெட்ஸில் இது ஒரு ஃபாஸ்ட் மூவிங் ப்ராடக்டாக இருக்குது. அதனால ஏற்கனவே இங்கே ஒரு ப்ரீமியம் மார்க்கெட் ரீச் அதுக்கு கிடைச்சிடுச்சு. இப்போ இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்லையும் அதே மாதிரியே இதுக்கு ஒரு அதிக டிமாண்ட் கிரியேட் ஆயிருக்கு, especially Middle East countries and European கண்ட்ரீஸில். இப்போ இந்த மாதிரி ரீட்டைல் சேல்ஸ் மட்டும் இல்லாமல் வேல்யூ அடிஷன்லையுமே இதுக்கு ரொம்ப பாப்புலர் ஆயிட்டு இருக்கு. ஏன்னா juice, jam, pulps, dry fruits, fruit பவுடர்னு எல்லா விதமான ப்ராடக்ட்டுக்குமே இது பெஸ்ட் சூட்டட் வெரைட்டியாக இருக்கு. இதோட ரெட் கலர் இது ஒரு ப்ரீமியம் ப்ராடக்ட் எஃபெக்ட் கொடுக்குது. ரீட்டைல் சேல்ஸ் இல்லாட்டி வெறும் கலருக்காக மட்டும் இது ஃபேமஸ் கிடையாது. இதில் ஆக்சுவலாக இனிப்பு சுவையும் ஜாஸ்தியாக இருக்கு. இதோட TSS 20+ இருக்கு. இதுல நியூட்ரிஷனுமே ஜாஸ்தியா இருக்கு. விட்டமின் ஏ, சி, பொட்டாசியம் இது நார்மல் மேங்கோஸை விட ரெட் பீல் மேங்கோஸ்ல ஜாஸ்தியா இருக்கு. அதனால இது ஒரு நேச்சுரல் இம்யூனிட்டி ஷீல்டா ஒர்க் ஆகுது. இதோட ரெட் கலருக்கு காரணமான ஆந்தோசைனின்ல ஆன்டி ஏஜிங் ப்ராப்பர்ட்டிஸ் இருக்கு. அதனால இது காஸ்மெட்டிக்ஸ் இண்டஸ்ட்ரீஸ், நியூட்ராசெட்டிக்கல் இண்டஸ்ட்ரியிலையுமே பயங்கர பாப்புலர் ஆயிட்டு இருக்கு. இப்போ இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு இவ்வளோ மார்க்கெட் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் டிமாண்ட் இருக்கு, ஆனால் அதுக்கேற்ற ப்ரொடக்ஷன் இங்கே இல்லை. அதாவது உற்பத்தி ரொம்ப கம்மியாக இருக்குது இந்த மாதிரி வெரைட்டிஸில். ஸோ இப்போ என்டர் ஆகிற ஃபார்மர்ஸ்க்கு இதுக்கு ஃபியூச்சர் க்ரோத் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. இந்த மாதிரி வெரைட்டிஸ் ஒரு ஹை பொட்டென்ஷியல் வேல்யூ இருக்குது.
ஓகே மேம், இப்போ தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் மா வந்து புதுசு கிடையாது, முக்கடியில் ஒன்றா இருக்கு. ஸோ அப்படின்றப்போ நம்ம ரெண்டு விதமான வெரைட்டியை கொண்டு வரோம். ஸோ சிவப்பு ரகத்திலே பார்த்தீங்கன்னா இந்தியன் வெரைட்டியும் கொண்டு வரோம், இம்போர்ட் வெரைட்டியும் கொண்டு வரோம். ஸோ இந்த ரெண்டு வெரைட்டியும் வந்து விவசாயிகளை வந்து எப்படி புரிஞ்சுக்கலாம், இதோட மார்க்கெட் வேல்யூ வந்து புதுசாக வருதுன்றதால ஈஸியாக இருக்குமா சந்தைப்படுத்துறதுன்னு அப்படின்னு ஒரு கன்ஃபியூஷனும் இருக்கும். ஸோ சிவப்பு ரகங்களும் மார்க்கெட்டில் இருக்கு. ஸோ அதை பற்றி சொல்லுங்க மேம்.
சிவப்பு ரகங்கள் நிறையவே இப்போ வந்து இன்க்ரீஸ் ஆயிட்டு இருக்கு.
ஓகே.
அதாவது முன்னாடி நமக்கு இதை பத்தி வேற அவ்வளோ நாலேஜ் கிடையாது.
ம்.
ஆனா இப்போ நமக்கு இது நிறையவே ஒரு எக்ஸ்போஷர் கிடைச்சிருக்கு.
சரி.
லோக்கல் மார்க்கெட்ல இருந்து இன்டர்நேஷனல் மார்க்கெட் வரைக்குமே இதுக்கு பெரிய ஒரு டிமாண்ட் கிரியேட் ஆயிருக்கு. நான் முன்னாடி சொன்ன மாதிரியே நியூட்ரிஷனா இருக்கட்டும், டேஸ்டா இருக்கட்டும், கலரா இருக்கட்டும், இது மூணுலையுமே இது ஒரு ப்ரீமியம் வெரைட்டியா தெரியறதுனால தான் இதுக்கு கஸ்டமர் சைட்லையும் பயங்கர டிமாண்ட் இருக்கு.
ம்.
B2Bலையுமே இதுக்கு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கு.
ஓகே, ஆனால் தாராளமாக இந்த ரகங்களை சூஸ் பண்ணலாம்.
தாராளமா சூஸ் பண்ணலாம். இபாஸோட கைடன்ஸோடையும் எங்களோட மார்க்கெட் ரீச்சோடையும் உங்களோட இந்த ரெட் பீல் மேங்கோ வெரைட்டிஸ் மட்டும் கிடையாது, எல்லா உற்பத்திக்குமே அதிக விலையும் உங்களுக்கு அதிக லாபமும் கொண்டு வர்றதுக்காக தான் நாங்கள் இதை ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம்.
ஸோ அதாவது உற்பத்தி பண்ண பொருளை எங்கே விற்பனை பண்ணுறது, எங்கே நல்ல விலை கிடைக்குதுன்னு தெரியாமல் இருக்கிறவங்களுக்கு இந்த ஏர்லி பேர்ட் அக்ரோ இன்டர்நேஷ்னல் வந்து பெரிய அளவில் சப்போர்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா கண்டிப்பா. ஏன்னா நமக்கு மார்க்கெட் சந்தைப்படுத்துதல் தான் இருக்கிறதுலே பெரிய ஒரு சேலஞ்ச். இப்போ நான் ஒரு சின்ன விவசாயியா இருக்கேன், இவ்வளோ கேஜிஸ் தான் ப்ரொடியூஸ் பண்றேங்கும் போது அதை நம்ம எக்ஸ்போர்ட்டை கொண்டு போறதுல நிறைய சேலஞ்சஸ் இருக்கு. ஏன்னா அவங்க ரெகுலரா எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க, இவ்வளோ குவான்டிட்டிஸ் வேணும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க. ஸோ இந்த ப்ராப்ளம்ஸ் எல்லாம் உங்களுக்கு இருக்கக்கூடாதுன்றதுனால தான் அதையே நாங்களே எடுத்து எங்களால் எங்கள்கிட்ட இருக்க எல்லா ஃபார்மர்ஸ்டருந்துமே கலெக்ட் பண்ணி நாங்களே ஒரு ரெகுலர் சப்ளை கிரியேட் பண்ணி அவங்களோட இருக்க கான்டாக்ட்ஸ்ல இதெல்லாமே முடிச்சிட்டு இருக்கோம்.
ஓகே மேம், இப்போ அக்ரோ இன்டர்நேஷனல் அப்படிங்கிறது நம்ம கன்றுகள் கொடுத்து அந்த விளைபொருளை மட்டும் சந்தைப்படுத்துறதா இல்லை பொதுவான ஃபார்மர்ஸையும் ஒருங்கிணைக்கிற மாதிரி கொண்டு போகிறீங்க மேம்?
இது நம்ம பொதுவான ஃபார்மர்ஸையும் கொண்டு வரலாம். ஆனால் எங்களுக்கு என்னன்னா எப்பவுமே நமக்கு இன்டர்நேஷனல் மார்க்கெட்னு போகும்போது நிறைய ரெகுலேஷன்ஸ் இருக்கும், அதுக்கு தகுந்த ப்ராடக்ட்ஸாக இருக்கணும்.
ஓகே.
இப்போ நம்ம பழங்களே எடுக்கும்போது எங்களுக்கு ரெசிடியூ கம்மியாக இருக்கணும், அப்புறம் அவங்க எக்ஸ்பெக்ட் பண்ணுற குவாலிட்டி இருக்கணும்.
ம்.
அதனால தான் நாங்கள் முடிஞ்ச அளவு இபாஸோட கைடன்ஸை யூஸ் பண்ணிக்கங்கன்னு சொல்கிறோம். ஏன்னா அவங்களோட இன்புட்ஸ் யூஸ் பண்ணும்போது இந்த ரெண்டு பிரச்சனையுமே எங்களுக்கு இருக்கிறது இல்லை.
ஓகே மேம், இப்போ இயர்லி பேர்டை பொறுத்த வரைக்கும் நம்ம கன்றுகள் கொடுக்குறோம், அப்புறம் த்ரிசக்தி ஆரோக்கியம் மூலமாக கைட் பண்ணுறோம், அந்த குவாலிட்டியான ஃப்ரூட்ஸை வந்து நம்ம கலெக்ட் பண்ணுறோம். ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது குவாலிட்டியாக மெயின்டைன் பண்ணால் நம்ம.
கண்டிப்பா அதை தான் நானும் திருப்பி சொல்றேன். இப்போ நம்ம லோக்கல் மார்க்கெட்டை விட எப்பயுமே இன்டர்நேஷனல் மார்க்கெட்டுக்கு நிறைய செக்ஸ் இருக்கும். அவங்க நிறைய ரிட்டர்ன் பேக்கும் ஆகுது நம்மளோட ப்ராடக்ட்ஸ். சிலதெல்லாமே அந்த குவாலிட்டி டெஸ்ட் வந்து சாட்டிஸ்ஃபை ஆகலைன்னு. அதனால தான் இவங்களோட ஃபாலோ பண்ணும்போது நமக்கு அந்த ப்ராப்ளமே இருக்காதுன்னு சொல்றோம்.
ஓகே மேம், ரொம்ப நன்றி. மறுபடியும் பார்த்தீங்கன்னா ஏர்லி பேர்ட் அக்ரோ இன்டர்நேஷனல் மூலயமா எப்படி சந்தைப்படுத்துறது, தைரியமாக வந்து பழ விவசாயத்தில் இறங்கலாம், அதுக்கான நல்ல வேல்யூ இருக்குது அப்படின்றத மறுபடியும் சொல்லியிருக்கீங்க. ரொம்ப நன்றி மேம்.
ரொம்ப நன்றி.
Thank you.
Thank you.